நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா கடும் பதற்றம் கொந்தளிச்சிருக்காங்க India. ஏன் அப்படின்னா மாலத்தீவுல வந்து சீன இராணுவம் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. இதனால கடும் ஆத்திரத்துல India இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நண்பர்களே, மாலத்தீவு சம்பந்தமாக நான் சொன்னதே சொல்றேன் அப்படின்னு பல நண்பர்கள் சொன்னீங்க. இன்னைக்கு நாம பேசியிருக்கிறது வித்தியாசமானவை, இதுவரைக்கும் பேசாத டாபிக். அப்படி நான் இதுவரைக்கும் பேசினதை வந்து இன்னைக்கும் பேசியிருந்தேன் அப்படின்னா இனிமே நீங்க நம்மளுடைய வீடியோ பார்க்காதீங்க அப்படின்னு நானே உங்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பை சொல்றேன். அதனால மாலத்தீவு சீனா சம்பந்தமாக இன்னைக்கு பேசியிருக்கும் வீடியோவை நீங்க வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அதுல நான் ஒரு விஷயம் கூட பழைய செய்திகளை பேசல அப்படிங்கிறத இப்பவே நான் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா ஒன்று சொல்லிக்கிறேன். சரி நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்கு அப்படின்னு பீதியை கிளப்பிய அறிவிப்பு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக, வெடிக்க போகுது உலகப்போர், இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்கு அப்படின்னு ஒரு பகீர் கணிப்பு ஒன்று கணிச்சிருக்காங்க. அதாவது சர்வதேச பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு வரும் சூழல்ல மிக விரைவில் உலகப்போர் தொடங்க இருப்பதாக India வை சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஒருவர் பகீர் கணிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. தற்போதுள்ள கிரக அமைப்புகள் உலகப்போர் உருவாகும் சூழல் இருப்பதை காட்டுவதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால சில நாட்கள்ல மிக மோசமான நிகழ்வு நடக்கவும் வாய்ப்பு இருப்பதாகவும் கணிச்சிருக்கிறாரு. வரும் காலம் குறித்து தெரிந்து கொள்றதுக்கு எப்போதுமே அனைவருக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். இதன் காரணமாக தான் ஜோசியம் மீது பலருக்கும் ஆர்வம் இருக்கும். குறிப்பாக நமது நாட்டில் ஜோசியத்துக்கு மவுசு ரொம்ப அதிகம்தான். இதற்கிடையில தான் India வை சேர்ந்த பிரபல ஜோதிடர் ஒருவர் இன்னும் சில நாட்கள்ல மூன்றாம் உலகப் போர் தொடங்க இருப்பதாக பகீர் கணிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய இந்த கணிப்பு சமூக வலைதளங்கள்ல விவாதத்தை கிளப்பியிருக்கு. இது தொடர்பான விவரங்களை வந்து பல செய்திகளும் வெளியிட்டிருக்காங்க. உலகில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் தன்னால் முன்கூட்டியே கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு இந்த பிரபல ஜோதிடரான குஷால் குமார். அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், ரஷ்யா மற்றும் நேட்டோ நாடுகளுக்கு இடையிலான மோதல், வடக்கு மற்றும் தென்கொரியா பிரச்சனை, சீனா மற்றும் தைவான் பதற்றம் அப்படின்னு பல சர்வதேச நிகழ்வுகளை இவர் துல்லியமாக கணிச்சிருக்கிறார்னு சொல்லப்படுது. இதற்கிடையில தான் சில நாட்கள்ல உலகப்போர் உருவாக வாய்ப்பு இருப்பதாக அவர் கவனிச்சிருக்கிறாரு. குறிப்பாக ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அழிவு நாளாக இருக்கலாம் அப்படின்னு அவர் கணிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்து கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட வேத ஜோதிடத்தை வைத்து கணிப்புகளை வெளியிட்டு வர்றேன். கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய அமைப்பை வைத்து இதை கணிக்கிறோம். இப்போது இருக்கும் கிரகணங்களை வைத்து பார்க்கும்போது சில நாட்கள்ல உலகப்போர் தொடங்கலாம். இன்னையிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள உலகப்போர் தொடங்கும் அபாயம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இன்னும் பத்து நாள் தான் நண்பர்களே, அதுக்குள்ள உலகப்போர் தொடங்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் கிரகணங்களின் அமைப்பை வைத்து பார்க்கும்போது அனைத்து நிகழ்வுகளும் உலகப்போர் நிகழும் அப்படின்னே காட்டுது. அதே நேரம் இது மிஸ் ஆகும் கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. தன்னுடைய கணிப்பு ஏன் நடக்கும் அப்படிங்கிறத விளக்க அவர் தற்போது நடக்கும் பல நிகழ்வுகளை எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கிறாரு. அதாவது இஸ்ரேல் மற்றும் லெபனான் மோதல், வடகொரியா தென்கொரியா மோதல்களை எல்லாம் தான் துல்லியமாக கணிச்சதாக அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் கியூபா விவகாரம், ரஷ்ய மோதல், சீனா தைவான் பதற்றம் ஆகியவற்றையும் துல்லியமாக கணித்ததாக தெரிவிச்சிருக்கிறார் அவர். அதனால கண்டிப்பாக சர்வதேச நிகழ்வுகளே உலகப்போர் தொடங்குவதை காட்டுவதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற பதற்றங்கள் வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
இது ஒரு பக்கம் இருக்க, நாஸ்ட்ராடமஸ் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு ஜோதிடருடைய கணிப்பும் இணையத்தில் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஆயிரத்தி ஐநூறுகளில் பிரான்சில் வாழ்ந்த இந்த ஜோதிடர் வரும் காலம் குறித்து பல்வேறு கணிப்புகளை விட்டு சென்றிருந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல உலகில் வந்து கடுமையான வானிலை நிகழ்வுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. மேலும் சர்வதேச அளவுல மோதல்கள் அதிகரிக்கும் அப்படின்னு நாஸ்ட்ராடமஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதே போல புதிய போப் கிடைப்பார் அப்படின்னு கணிச்சிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் வெடிக்க போகுது உலக போர், இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்கு, இந்திய ஜோதிடர் ஒருவர் சொல்லியிருக்கிறது இப்போ பகீர் கிளப்பியிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவம் முழுவதுமாக வெளியேறிய நிலையில அந்த நாட்டுக்கு சீன ராணுவ வீரர்கள் ஆயிரக்கணக்கானோர் வந்து அதிரடியாக வந்து இறங்கியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக மாலத்தீவை வந்து பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் எங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சீனா சொல்லியிருக்கு. மேலும் மாலத்தீவுடைய பாதுகாப்பும் இறையாண்மையும் இனி எங்களுடைய பொறுப்பு அப்படின்னு கொக்கரிச்சிருக்கு சீனா. மாலத்தீவுடைய அதிபராக முகமது முயிசு பதவியேற்றது முதலாகவே சீனாவுடைய கைப்பாவையாகவே மாறி வந்தது அந்த நாடு. தற்போது கிட்டத்தட்ட சீனாவுடைய ஒரு மாகாணம் போலவே ஆகிருச்சு மாலத்தீவு. சீனா வந்து என்ன சொல்லுதோ அதை எந்த கேள்வியும் கேட்காம கனக்கச்சிதமாக செய்து முடிச்சிடுறாரு மாலத்தீவுடைய அதிபர் முகமது முயிசு. சிறு சிறு தீவு கூட்டங்களாக இருக்கிறதுனால பாதுகாப்பு அச்சுறுத்தல் நிறைந்த நாடாகவே மாலத்தீவு விளங்குது. இதன் காரணமாக தான் மாலத்தீவை ஒரு அரண் போல India வந்து நீண்ட காலமாக பாதுகாத்து வந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. போர் அப்படின்னா என்னன்னே தெரியாத மாலத்தீவு ராணுவ வீரர்களுக்கு ஆண்டாண்டு காலமாக போர் பயிற்சி அளித்து வந்ததும் போர் நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தது இந்திய ராணுவம் தான். அது மட்டும் இல்லாம மாலத்தீவு கேட்டுக்கொண்ட பேர்ல தான் இந்திய ராணுவ வீரர்கள் நூற்றுக்கணக்கானோர் மாலத்தீவிலேயே பணியமர்த்தப்பட்டு அந்த நாட்டுடைய பாதுகாப்பு விஷயங்களை கையாண்டுட்டு வந்தாங்க. மாலத்தீவுல இந்திய ராணுவ வீரர்கள் இருக்காங்க, மாலத்தீவு கிட்ட அத்துமீறினோம்னா இந்திய ராணுவம் களத்துல குதிச்சிடும் அப்படிங்கிற அச்சத்துல அதை சுற்றி இருந்த நாடுகள் வாலாட்டாம இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாலத்தீவு ராணுவத்துக்கும் கடற்படைக்கும் தேவையான போர் விமானங்கள், ஆயுதங்கள் ஆகியவற்றையும் India கொடுத்துட்டு வந்தாங்க. இது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு இராணுவ ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகி இருந்துச்சு. ஆனா கடந்த ஆண்டு மாலத்தீவு அதிபராக முகமது முயிசு பதவியேற்றது முதலாகவே இந்த காட்சிகள் மாற தொடங்குச்சு. India கூட நெருக்கமாக இருந்த மாலத்தீவு சீனாவுடைய பேச்சை கேட்டு நம்மிடம் இருந்து விலகி செல்ல தொடங்குச்சு. இந்தியாவை தன்னுடைய எதிரியாக பார்க்கும் சீனா மாலத்தீவை தன் வசம் கொண்டு வந்துவிட துடித்தது. ஏற்கனவே இந்தியாவை சுற்றி இருக்கும் இலங்கை, பாகிஸ்தான் நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் சீனா கொண்டு வந்துருச்சு. அந்த நாடுகள்ல எல்லாம் தன்னுடைய இராணுவ தளவாடங்களை சீனா அமைச்சிருக்கு. அந்த வகையில தான் இந்தியாவுக்கு மிக அருகே இருக்கும் நாடான மாலத்தீவையும் தன்னுடைய வசம் கொண்டு வந்து விட்டால் அங்கேயும் தன்னுடைய இராணுவ தளவாடங்களை அமைத்துக் கொள்ள நீண்ட காலமாக திட்டம் தீட்டிட்டு வந்தது சீனா. ஆனா மாலத்தீவு சீனாவுடைய இந்த சதி திட்டத்துக்கு இணங்காமல் இருந்துட்டு வந்தாங்க. ஆனா சீனா ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட முகமது முயிசு அதிபரானது முதல் அவரை வச்சே தன்னுடைய வேலைகளை கனக்கச்சிதமாக முடிச்சிட்டு வருது சீனா. இதுக்கு கைமாறாக மாலத்தீவுக்கு பல ஆயிரம் கோடி கடனை வழங்கி தலையாட்டி பொம்மையாக சீனா வச்சிருக்கு மாலத்தீவை. இதன் ஒரு பகுதியாக தான் மாலத்தீவிலிருந்து இந்திய ராணுவ வீரர்களை அதிபர் முகமது முயிசு அண்மையில வெளியேற்றினார். India எவ்வளவோ சொல்லியும் இந்தியாவுடைய பேச்சை மீறி சீன உளவு கப்பலை தன்னுடைய நாட்டில் நிறுத்தி வைக்க அனுமதி அளிச்சாரு. இந்த நிலையில தான் தற்போது இந்திய ராணுவ வீரர்கள் முழுவதுமாக மாலத்தீவிலிருந்து வெளியேறிவிட்ட நிலையில சீன ராணுவ படையினர் ஆயிரக்கணக்கில் மாலத்தீவுல வந்து இறங்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட மாலத்தீவே சீன ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் வந்தது போலதான் இருக்கு. இந்த சூழல்ல தான் இரு தினங்களுக்கு முன்பு மாலத்தீவுக்கு வந்த சீன அரசாங்கத்துடைய ஆலோசனை குழு துணைத் தலைவர் பேட்டர் அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மாலத்தீவு அதிபர் முகமது முயிசு வந்து நான் சந்திச்சு பேசினேன். அப்போது மாலத்தீவு அதிபர் முகமது முயிசு கிட்ட நான் இதை சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது மாலத்தீவுல சீன ராணுவ படையினர் வந்து வந்து இறங்கியிருக்காங்க. இனி மாலத்தீவுடைய பாதுகாப்புக்கும் இறையாண்மைக்கும் சீனாவே பொறுப்பு. மாலத்தீவுடைய இறையாண்மையை சீனா மதித்து நடக்கும். மாலத்தீவுடைய பாதுகாப்பு விஷயத்தை சீனா வந்து ஆதரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து மாலத்தீவுக்கு பல நவீன ஆயுதங்களை வழங்குவது தொடர்பாக ஒப்பந்தம் வந்து விரைவில் கையெழுத்தாகும் அப்படின்னு பேட்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி வெளியான உடனேயே இப்ப India வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு India பயந்தாங்களோ அந்த விஷயம் இப்ப நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம எதுக்காக இவ்வளவு நாளாக பொறுமையா இருந்து மாலத்தீவை வந்து கையாண்டுட்டு வந்தாங்களோ, மாலத்தீவுக்கு எதிராக எந்த ஒரு காயும் நகர்த்தாம மாலத்தீவு அப்படியே தட்டி கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ மாலத்தீவு வந்து India சொல்ல சொல்ல கேட்காம சீனாவுடைய ராணுவ வீரர்கள் அத்தனை பேரை வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வந்து இறங்கியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதனால இப்போ மாலத்தீவுல ஒரு மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இது India வுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. கண்டிப்பாக India வுக்கு ஒரு பேராபத்து அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மாலத்தீவுல சீனாவுடைய ராணுவம் வந்து இறங்கியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இனி வரும் காலங்களில் India வுக்கு என்ன மாதிரியான ஆபத்தெல்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறதையும் தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் ஒண்ணு போட்டுருங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானை காட்டிலும் India கிட்ட வந்து அதிக அளவுல அணு ஆயுதங்கள் இருப்பதாக ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போதும் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா கிட்ட தான் அதிக அளவுல அணு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்பட்ட நிலையில அதே நேரம் சீனா வந்து மற்ற நாடுகளை காட்டிலும் அணு ஆயுதங்களை வேகமாக அதிகரிச்சுட்டு வருவதாகவும் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. உலகில் அமைதிக்கு அணு ஆயுதங்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவே கருதப்படுது. இரண்டாம் உலக போர் சமயத்துல ஜப்பான்ல அமெரிக்கா வீசிய அணுகுண்டுகள் எந்த அளவுக்கு அழிவை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதிலிருந்து மீண்டு வரவே ஜப்பானுக்கு பல தலைமுறைகள் ஆச்சு. மீண்டும் ஒரு முறை இது போன்ற சம்பவங்கள் நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல உலக நாடுகள் மிக தெளிவாக இருக்கு. இதற்கிடையில தான் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் உலக நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் தொடர்பாக ஒவ்வொரு வருஷமும் ரிப்போர்ட்டை வெளியிடுவாங்க. அதன்படி தான் இந்த ஆண்டுக்கான ரிப்போர்ட்டை இந்த அமைப்பு சமீபத்தில் வெளியிட்டாங்க. அதுல பாகிஸ்தானை விட India கிட்ட வந்து அணு ஆயுதங்கள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதே போல சீனா வந்து ஒரே ஆண்டுல தன்னுடைய அணு ஆயுதங்களை நானூத்தி பத்துல இருந்து ஐநூறாக உயர்த்தியுள்ளதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக எந்த ஒரு உலக நாடும் தன்னிடம் எத்தனை அணு ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. கசிந்த தகவலின் அடிப்படையில தான் அந்த நாட்டுடைய வசதி உள்ளிட்ட விஷயங்களை வச்சு இந்த அமைப்பு, அதாவது ஸ்டாக்ஹோம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து உலக நாடுகளிடம் எத்தனை ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. அதன்படி தான் இந்த ஆண்டும் அணு ஆயுதங்கள் தொடர்பான விரிவான ரிப்போர்ட்டை இந்த அமைப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போது மொத்தம் ஒன்பது நாடுகள் வந்து அணு ஆயுதங்களை வைத்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
America, Russia, Britain, France, India, Pakistan, China, வடகொரியா மற்றும் இஸ்ரேல் நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக உலகில் இருக்கும் ஒட்டுமொத்த அணு ஆயுதங்கள்ல சுமார் தொண்ணூறு சதவீதம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரண்டு நாடுகளிடம் மட்டும் இருப்பதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த லிஸ்டில் இருக்கும் பல நாடுகள் கடந்த ஆண்டு புதிய அணுசக்தி திறன் கொண்ட ஆயுதங்களை இராணுவத்தில் சேர்த்துள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உலகில் சுமார் ரெண்டாயிரத்தி நூறு அணு ஆயுதங்கள் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் பொருத்தப்பட்டு தாக்குறதுக்கு தயாரான நிலையில வைக்கப்பட்டிருக்கு. அதுல பெரும்பாலான அணு ஆயுதங்கள் வந்து அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை சேர்ந்தவையாக இருக்கு. அதே நேரம் இப்போது சீனாவும் முதல் முறையாக தங்கள் போர்க்கப்பல்கள்ல இது போல அணு ஆயுதங்களை தாக்க தயாரான சூழல்ல வச்சிருக்கு. India, பாகிஸ்தான், வடகொரியாவும் இந்த முயற்சியில இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்தியாவில் இப்போது நூத்தி எழுபத்தி ரெண்டு அணு ஆயுதங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தான் இருக்கும் அணு ஆயுதங்களை விட இரண்டு மடங்கு அதிகமாகும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல India தன்னுடைய அணு ஆயுதங்களை சிறிதளவு அதிகப்படுத்தி இருப்பதாக அந்த ரிப்போர்ட் சொல்லியிருந்தாங்க. India, பாகிஸ்தான் அப்படின்னு இரண்டு நாடுகளும் இதுல தொடர்ந்து ஆய்வு செஞ்சுட்டு வருவதாகவும் அதுல சொல்லப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அந்த ரிப்போர்ட்ல இந்தியாவுடைய அணு ஆயுத அமைப்புகள் இப்போது வரைக்கும் பாகிஸ்தானை குறி வச்சு தான் இருக்காங்க. அதே நேரம் சீனா முழுக்க இருக்கும் இலக்குகளை அடையும் திறன் கொண்ட நீண்ட தூர ஆயுதங்களை உருவாக்கவும் India வந்து அதிக முக்கியத்துவம் அளிச்சுட்டு வருவதை போலவே தெரிகிறது அப்படின்னு அந்த அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. மேலும் அணு ஆயுதங்களை வச்சிருக்கும் அனைத்து நாடுகளும் தங்கள் அணு ஆயுதங்களை அதிகப்படுத்தும் திட்டங்களை வைத்துள்ளதாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக மற்ற நாடுகளை காட்டிலும் சீனா வந்து வேகமாக தங்கள் அணு ஆயுதங்களை அதிகரிச்சுட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல உலக நாடுகளுடைய வசம் ஒட்டுமொத்தமாக அணு ஆயுதங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தோம்னா சுமார் பதிமூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதுக்காக கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் உலக நாடுகள் சுமார் தொண்ணூத்தோரு பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்காங்க. இதுல கடந்த ஆண்டுல மட்டும் India சுமார் ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்காங்க. முதலிடத்தில் இருக்கும் அமெரிக்கா வந்து ஐம்பத்தோரு பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்காங்க. அதே போல சீனா வந்து பதினோரு பில்லியன் டாலர்களை செலவிட்டிருக்கு. உலக அளவுல தற்போது ஆக்டிவாக இருக்கும் அணு ஆயுதங்களுடைய எண்ணிக்கை ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சீனா வசம் சுமார் ஐநூறு அணு ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டுல இந்த எண்ணிக்கை வந்து நானூத்தி பத்து அப்படின்னு இருந்துச்சு. அதை தான் இப்போ வந்து அதிகரிச்சிருக்கு சீனா. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.